வணக்கம், அஸ்வின் குரு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, யாருக்கெல்லாம் REGISTER MARRIAGE நடக்கும், யாரெல்லாம் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். நீங்கள் யாருக்கு இந்த அமைப்பு இருக்கா இல்லையான்னு செக் பண்ண போகிறீங்களா, உங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இப்போ யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் செவ்வாயும் புதனும் ரொம்ப க்ளோஸான கனெக்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் REGISTER MARRIAGE நடக்கும். டிகிரி வைஸ் பாருங்கள், ரொம்ப க்ளோஸாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து REGISTER MARRIAGE நடக்கும். முக்கியமாக பெண்கள். ஏன் செவ்வாய் புதனும் மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் நடக்காது, செவ்வாய் புதனும் சேர்ந்தால் ஏன் நடக்குது? புதன் நந்தி நாடி astrology படி புதன் தான் காதலை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். புதன் வந்து இளவரசன், ஏ பிளே பாய், அதிகமாக காதல் வயப்படக்கூடிய கிரகம் வந்து புதன். செவ்வாய் வந்து சிப்பாய், சோல்ஜர். செவ்வாய்க்கு வந்து ஆர்டர்ஸ், தன் கூட எந்த கிரகம் இருக்கோ அது என்ன ஆர்டர்ஸ் சொல்லுதோ அந்த ஆர்டர்ஸை செய்யக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். ஒருவேளை புதனோட போயிட்டார்னா புதன் வந்து காதல்காரகன், காதல் கொடுக்கிறவர். ஸோ அவரோட செவ்வாய் போயிட்டார் அப்படின்னா செவ்வாய் வந்து அந்த ஆர்டர்ஸ் எடுத்துக்குவார். ஓகே, இப்போ என்ன அவனுக்கு லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும் தானே, I will do it அப்படின்ட்டு அதை ஆக்டிவிட்டியாக மாற்றுவார். ஃபியர்ஸ்ஃபுல்லாக அந்த பர்சன் வந்து அந்த ஆக்டிவிட்டியில் இறங்கி செயல்படுவாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க. வெறும் புதன் இருந்தால் காதல் வயப்படுவாங்க. அது எந்த அளவு செயல் வடிவம் அடையுங்கிறது வேறு. ஒருவேளை செவ்வாய் நடந்துச்சுன்னா கூட இருந்துச்சுன்னா நிச்சயமாக செயல் வடிவம் அடையும். அதுக்காக எந்த எக்ஸ்டென்ட் வேணால் போவாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் எதிர்கொள்வாங்க. ஸோ யாருக்கெல்லாம் செவ்வாயும் புதனும் ஒன்றா இருக்கோ அவங்க நிச்சயமாக REGISTER MARRIAGE பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி மோர் தென் 90% இருக்குன்னு சொல்லலாம், முக்கியமாக பெண்கள். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் பிரச்சனை வந்து யாருன்னா பெற்றோர்களுக்கு தான் பிரச்சனை. ஏன் பிரச்சனை அப்படின்னா, சம் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கல்யாணம் வச்சுக்கிட்டு ஒரு 10 நாளில் கூட சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஆல்ரெடி REGISTER MARRIAGE ஆகிடுச்சுன்னு. அலைப்பா இதுன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. லிட்ரலி ஷாலினி வந்து ஜாதகம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டெஃபினட்டாக செவ்வாயும் புதனும் ஒன்றா இருக்கும். ஏன் அப்படின்னா, கல்யாணம் அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது வரைக்கும் அவங்க வீட்டுக்கே தெரியாது. வீட்டுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக REGISTER MARRIAGE பண்ணிடுவாங்க. இந்த காம்போ உள்ளவங்க அது பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அடுத்து எந்த அமைப்பு இருந்தால் இந்த REGISTER MARRIAGE விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கும் பக்கத்துலேயே, ராசி கட்டம் பக்கத்தில் நவாம்சம், அந்த கட்டத்தை எடுத்துக்கோங்க. அதில் லக்னத்துலேருந்து என்னங்க, 9ஆம் வீட்டில் உங்களுக்கு ராகு இருக்கா? ராகு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய திருமணமும் ரிஜிஸ்டர் மேரேஜாவோ இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மேரேஜாவோ இல்லை கோர்ட் ரூமில் போய் கல்யாணம் பண்ணுறதோ ஏதோ ஒரு வகையில் ஒரு அன்ட்ரெடிஷ்னல் வகையில் நீங்கள் அந்த மேரேஜை பண்ணுவீங்க. ஏன் சார் ராகு 9ல் இருந்தால் அப்படி நடக்குது நவாம்சம்ல? நவாம்சம்ன்ற கட்டம் வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றின கட்டம். உங்கள் திருமண வாழ்க்கையை நீங்கள் ஆராயணும் அப்படின்னா நவாம்சத்தை ஆராய்ந்தீங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அப்படியான திருமண வாழ்க்கையை பற்றி ஸ்பெசிஃபிக்காக அதை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய கிரகம் கட்டமான நவாம்சத்தில் ராகு வந்து 9ஆம் வீட்டில் போய் உட்காந்துருச்சு அப்படின்னா, 9ஆம் வீடுனா என்ன? 9ஆம் வீடு வந்து உங்களோட ரிலீஜியஸ் ப்ராக்டிசஸ், உங்களோட ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிசஸ் குறியக்கூடிய இடம். அங்கே வந்து இந்த ரிலீஜன் ட்ரெடிஷனுக்கு எதிரான கிரகமான ராகு போய் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து நீங்கள் அவங்க ஃபேமிலி வந்து ஒரு ஒரு முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் சில ஃபேமிலி வந்து கல்யாணம் வந்து ஒரு குறிப்பிட்ட கோயிலில் பண்ணுவாங்க, இல்லை இந்த குறிப்பிட்ட ஒரு மெத்தட் வச்சுருப்பாங்க. எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் அவங்கவுங்க ஜாதிக்கு ஏற்ப ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க, அவங்க ரிலீஜனுக்கு ஏற்ப ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. யாருக்கெல்லாம் ராகு 9ஆம் வீட்டில் இருக்கோ அவங்க அந்த சிஸ்டம் படி பண்ண மாட்டாங்க கல்யாணம். அது அரேஞ்சு மேரேஜாக கூட இருக்கலாம். ஓகே, ஆனால் அவங்க சொல்லுவாங்க, நான் இப்படி கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்த காலம் நின்று அந்த கல்யாணத்தை நிறைவேற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்க மொத்தம் ராகு யாருக்கெல்லாம் 9ஆம் வீட்டில் இருக்கோ அவங்க ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கூட கல்யாணம் ஆயிருக்கு. நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணிடுவாங்க, இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ட்டு. அவங்க வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில், ரிலீஜியஸ் மெத்தடில் அவங்க ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணுற மெத்தடில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சண்டை போட்டிருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் வராங்களோ வீட்டுக்கு, அதாவது திருமணத்துக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு வந்து நான் மரக்கன்று தருவேன் அப்படின்னு ஒரு புரட்சி பண்ணுறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு ட்ரெடிஷனல் மெத்தடை அவங்க பீட் பண்ணிடுவாங்க, பிரேக் பண்ணிடுவாங்க. அந்த மெத்தடை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ ராகு யாருக்கெல்லாம் நவாம்சம் 9ஆம் வீட்டில் இருக்கோ அவங்களுடைய திருமணமும் எல்லாரும் மாதிரி நார்மல் திருமணமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. அடுத்து என்ன கிரக சேர்க்கை இருந்தால் இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனும் ராகுவும் சேர்ந்தால் இந்த விஷயம் நடக்கும். ஏன் சார் சந்திரன் ராகு அப்படின்னா, சந்திரன் தான் உங்களுடைய மைண்டு, நீங்கள் உங்களோட திங்கிங் பேட்டர்னை அது சந்திரன் சொல்லும். ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கிறதெல்லாம் சந்திரன் தான் சொல்லும். அட் the same time ராகுக்கு வந்து பார்டர்ஸே கிடையாது. ஓகே, நீங்கள் ஏதாச்சும் ஒரு லிமிட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த லிமிட்ஸ் நீங்கள் தாண்ட முடியும். யாருக்கெல்லாம் ராகு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு சார்ந்து அந்த பசங்க வந்து ரொம்ப லிமிட்லெஸ்ஸாக இருப்பாங்க. 5ஆம் வீட்டில் இருந்தால் நிறைய குழந்தைகள் பெற்றுப்பாங்க. குழந்தைங்க விஷயத்தில் இந்த ட்ரெடிஷனை இந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. 11ஆம் வீட்டில் இருந்தால் மணி மேக்கிங்கில் அவங்களுக்கு அந்த லிமிட்டே இருக்காது. எவ்வளோ பண்ணாலும் அவங்களுக்கு பத்தவே பத்தாது, அந்த ஜோனில் இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டில் இருக்க ராகு வந்து உங்களோட லிமிட்டை கிராஸ் பண்ண வைக்கும். ஸோ சந்திரன் கூட இருக்க ராகு வந்து உங்களோட ட்ரெடிஷனை கிராஸ் பண்ண வைக்கும். ஸோ நான் பார்த்த பல ஜாதகங்களில் இந்த சந்திரன் ராகு சேர்க்கை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒன்று அவங்க கலப்பு திருமணம் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மெத்தட் அவங்க நான் பார்த்த பல ஜாதகங்கள் இருக்குது. ஆனால் எல்லா ஜாதகங்களும் இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. நான் பார்த்த 5ல் 3 ஜாதகங்களில் இந்த சிஸ்டம் இருக்குது. ஓகே, அவங்க ஆனால் ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லுவேன், அவங்களுக்கு ஒரு ரெபல் மைண்ட் இருக்கும். யாருக்கெல்லாம் சந்திரன் ராகு ரொம்ப க்ளோஸாக இருக்கோ அவங்க வந்து ஒரு ரெபல் மைண்ட் உள்ள ஆட்களாக இருப்பாங்க. அதாவது இந்த சொசைட்டிக்கு எதிரான கேள்விகள் கேட்கக்கூடிய, இந்த ட்ரெடிஷனுக்கு எதிரான கேள்விகள் கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க மேரேஜ்லேயும் ஒரு ட்ரெடிஷனை பிரேக் பண்ணுவாங்க. திருட்டுத்தனமாக பெற்றோருக்கு தெரியாமல் கல்யாணங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த கிரக அமைப்பில் உண்டு.
அடுத்து ஓடி போய் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது இருக்குல்ல, அந்த கிரக அமைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, இவங்க 3 பேருக்கும் கனெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகக்காரர் வந்து ஓடி போய் பல பிரச்சனைகளை சந்தித்து திருமணத்தை மேற்கொள்வாங்க. ஏன் சார் அப்படின்னா 5ஆம் வீட்டு அதிபதி தான் ரொமான்ஸை குறிக்கக்கூடிய இடம். 5ஆம் வீடு தான் ரொமான்ஸ் குறிக்கும், க்ரியேட்டிவிட்டி குறிக்கும். 7ஆம் வீடு தான் திருமண வாழ்க்கையை குறிக்கும். ஸோ 5ம் 7ம் சேர்ந்துச்சுன்னா டெஃபினட்டாக காதல் வாய்ப்பாட 100% பாசிபிலிட்டி உண்டு. 8ஆம் வீடு அப்படி என்னன்றது வந்து சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன், தன் வாழ்க்கையில் சடனான முடிவுகள், எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர்மேஷன் முடிவுகள் எடுக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்துருச்சுன்னா அதே மாதிரி 8ஆம் வீடு தான் ரிஸ்க் எடுக்கக்கூடிய. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்லாம் உங்களுக்கு வலுவாக இருக்கணும்னா நீங்கள் உங்களுக்கு 8ஆம் வீடு வலுவாக இருக்கணும். Stock market if want to make money அப்படின்னா ஸோ 8ஆம் வீடு ரொம்ப வலுவாக இருக்கும். ஸோ 8ஆம் வீடும் 7ஆம் வீடும் 5ஆம் வீடும் மூணுமே ஒருத்தருக்கு சேர்ந்துருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க ஓடி போய் திருமணம் செய்ய 100% பாசிபிலிட்டி உண்டு. இதே போல் நிறைய வீடியோஸ் நான் போடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.